வணக்கம். மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியின் புதுக்குடியிருப்பு பகுதியில் எரிபொருள் பவுசர் ஒன்று இன்று காலை விபத்துக்குள்ளாகியுள்ளது. தனியார் எரிபொருள் நிரப்பு நிலையத்திற்கு சொந்தமான எரிபொருள் பவுசர் ஒன்று கல்முனையில் இருந்து திருகோணமலைக்கு எரிபொருள் கொள்வனவிற்காக சென்ற வேளையில் கட்டுப்பாட்டை இழந்த பவுசர் வீதியை விட்டு விலகியதனால் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சாரதியின் கவனயீனத்தால் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் அப்பகுதியில் மின்சாரம் தடைப்பட்டதுடன் கல்முனை மட்டக்களப்பு பிரதான வீதியின் போக்குவரத்தும் சுமார் இரண்டு மணித்தியாலங்கள் தடைப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த காத்தான்குடி போக்குவரத்து பிரிவு போலீசார் வீதி போக்குவரத்தை சீராக்கியதுடன் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.